வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அருகே தருமபுர ஆதீன மடத்தில் ஆதீன பட்டின பிரவேசம் விழா. மதுரை ஆதீனம், செங்கோல் ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் பதினோராம் நூற்றாண்டைச் சார்ந்த சைவ ஆதீன மடம் அமைந்துள்ளது. இந்த மடத்தின் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழா மற்றும் ஞானபுரீஸ்வரர் ஆலய வைகாசி பெருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் ஆலயம் மற்றும் குரு பூஜை விழாவும் நிறைவாக பதினோராம் நாள் ஆதீன மடாதிபதியின் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சியில் சிவிகை பல்லக்கில் ஆதீன கர்த்தர் சுமக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தங்க பாத குறடு தாங்கிய ஆதீன இருபத்தி ஏழாவது தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை கட்டளை தம்புரான் சுவாமிகள் சிவிகை பல்லக்கிற்கு அழைத்து வந்தார். தொடர்ந்து பட்டின பிரவேச நிகழ்ச்சி துவங்கியது. யானைகள், ஒட்டகங்கள், குதிரைகள் முன்னே செல்ல மல்லாரி இசை நிகழ்ச்சியுடன் தருமபுர ஆதீனம் சிவிகை பல்லக்கில் நான்கு மட வீதிகளில் வீதி உலா வந்தார். அப்போது பக்தர்கள் பாதம் தாங்கிகள் வெள்ளி பல்லக்கில் அவரை அமர வைத்து பல்லக்கை சுமந்து வந்தன. இதனை முன்னிட்டு பரதநாட்டியம், மல்லாரி இசை கச்சேரி, நாட்டுப்புற இசை கச்சேரி ஆகியவை நடைபெற்றன. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், காளையாட்டம் உள்ளிட்ட கண்கவர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தொடர்ந்து நான்கு மாட வீதிகளில் வழியே பல்லக்கில் ஊர்வலம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீனம், சூரியனார் கோயில் ஆதீனம் உள்ளிட்ட ஆதீன கர்த்தர்கள், கட்டளை தம்பிரான் சுவாமிகள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பட்டண பிரவேச நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதீனத்திற்கு மீண்டும் எழுந்தருளிய தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் கொலுகாட்சி நடைபெற்றது. நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சரித தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீனம், செங்கோல் ஆதீனம், திண்டுக்கல் ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டளை தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகர் வேல்முருகன் பங்கேற்ற இசைக்கச்சேரி வெகு சிறப்பாக நடைபெற்றது.